மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும் இந்த சின்ன பொண்ணு பாட்டுல தான் தெற்கு சீமையோட கதை இருக்கு. இந்த சின்ன பொண்ணு பாட்டுல தான் தெற்கு சீமையோட கதை இருக்கு. கோல கொண்ட பொம்பளைங்க நல்லா கொசுவம் சேர்ந்து அடி வர தானதன்னானே அடியட சேர்ந்த அச்சு வெல்லம்.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் ஒன்றியம் அரசு தொடக்கப் பள்ளி, உயர்நிலைப்பள்ளி இணைந்து நடத்திய நூற்றாண்டு விழா சக்கராப்பள்ளி அரசு தொடக்கப் பள்ளியில் நடைபெற்றது. பெற்றோர் ஆசிரியர் கழகத் துணைத் தலைவர் நாசர் தலைமை தாங்கிய இந்த விழாவில் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியை சுசிலா வரவேற்று பேசினார். விழாவில் முன்னாள் மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் முத்து செல்வன் கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டி சிறப்புரையாற்றினார். இந்த விழாவில் பெற்றோர் ஆசிரியர் கழகத் தலைவர் முகமது ஆரிப், முன்னாள் அரசு வழக்கறிஞர் துளசி ஐயா, பாபநாசம் சட்டமன்ற உறுப்பினர் நேர்முக உதவியாளர் முகமது ரிஃபாயி, அஞ்சுமன் அறிவகம் நிறுவனர் ஜபருல்லா, ஜமாத் சபை தலைவர் முகம்மது நஜீப், முன்னாள் பேரூராட்சி துணைத் தலைவர் முபாரக், மனிதநேய மக்கள் கட்சி நகர தலைவர் வாலன் சுலைமான் பாட்ஷா, பள்ளி மேலாண்மை குழு தலைவி யாஸ்மின் பேகம், உறுப்பினர்கள் கமாலுதீன், ஹபீப் ரகுமான், அயூப் கான், முன்னோடி விவசாயி நூர் முகமது ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள். பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. அரசு உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் செந்தில்குமார் தொகுத்து வழங்கினார். பட்டதாரி ஆசிரியர் மகேந்திரன் நன்றி கூறினார்.
மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும் இந்த சின்ன பொண்ணு பாட்டுல தான் தெற்கு சீமையோட கதை இருக்கு. இந்த சின்ன பொண்ணு பாட்டுல தான் தெற்கு சீமையோட கதை இருக்கு. கோல கொண்ட பொம்பளைங்க நல்லா கொசுவம் சேர்ந்து அடி வர தானதன்னானே அடியட சேர்ந்த அச்சு வெல்லம்.